நடிகர் sathyaraj அவர்களுடைய சமீபத்து பேட்டி ஒன்று சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. sathyaraj அவர்களுடைய மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னும் அவங்க கோமா நிலையில இருக்கிறதாகவும் அவங்களுடைய மகள் சொன்ன பிறகுதான் பலருக்குமே தெரிஞ்சது அப்படின்னு சொல்லலாம். இது குறித்து முதல் தடவையா sathyaraj அவர்கள் மனம் திறந்திருக்காங்க. sathyaraj அவர்கள் அந்த பேட்டியில சொல்லும்போது, எல்லாருக்குமே மனைவிக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறது தெரியாது, ஆனா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியும். அண்ட் எனக்கு இன்பம் துன்பம் அப்படிங்கிற ரெண்டையுமே டேக்கிள் பண்ணி ரன் பண்ண தெரியும். அண்ட் வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம்தான். அண்ட் நான் ஃபேமிலி கூட எப்பயுமே டைம் ஸ்பெண்ட் பண்ணுற ஆள். என்னதான் வேலைன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஃபேமிலி கூட எப்பயுமே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்பேன். அண்ட் இப்போ வரைக்கும் நான் என் பேரனுங்க கூட விளையாண்டுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சாமி கும்பிடாதனால தான் இவருக்கு இப்படிலாம் நடக்குது அப்படின்னு பலரே சொல்கிறாங்களே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு sathyaraj அவர்கள் ரொம்பவுமே ப்ராக்டிக்கலாக ஒரு ஆன்சரை சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சாமி கும்பிட்றவங்க வீட்டில் எதுவுமே நடக்கலையா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. நடக்கணும்னு இருந்தால் எல்லாமே நடந்துதான் இருக்கும். கோயிலுக்கு போகிற வேன் கவுந்தது அப்படின்னு நீங்கள்லாம் கேள்விப்பட்டது இல்லையா? இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லலாம்னு சொல்லி sathyaraj எக்ஸாம்பிளும் சொல்லியிருக்காரு. பட் வாழ்க்கையை எப்படி தான் ரன் பண்ணி ஆகணும்னு அவர் சொன்ன தத்துவங்கள் எல்லாமே இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். sathyaraj அவர்கள் என்னதான் பார்க்கறதுக்கு ரொம்பவே குசும்புத்தனமா இருந்தாலும் அவருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அழகான அப்பா தாத்தா அப்படிங்கிற உறவு இப்போ பலருக்கும் தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.